பல்லாவரத்தை அடுத்த பொழிச்சலூரில் பதிமூணு வயதான சிறுமி கோபிகா தனது பெற்றோருடன் வசித்து வந்துள்ளார். இவர் அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்திருக்காங்க. இவரது தந்தை மாற்றுத்திறனாளி என்பதால் அரசு மருத்துவமனையிலேயே காவலாளியாக வேலை பார்த்து வராங்க. இந்த நிலையில் அதே பகுதியில் தண்ணி கேன் போடும் வேலையை செய்யும் சிறுவன் நந்தகுமார் கோபிகா வீட்டிற்கு தண்ணி கேன் போடும்போது இருவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நந்தகுமார் கோபிகாவுடன் தொடர்ந்து பழகி வந்திருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கோபிகாவின் வீட்டிற்கு சென்ற நந்தகுமார் கோபிகாவின் தாயின் உதவியுடன் கோபிகாவை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். பின்னர் நந்தகுமார் அவரது நண்பர்களுக்கு கோபிகாவை அறிமுகம் செய்து வைத்திருக்காரு. அவர்களும் சிறுமியின் தாய் உதவியுடன் சிறுமியை பாலியல் வன்கொடுமையை செஞ்சிருக்காங்க. இதனால் சிறிது காலம் கழித்து கோபிகா கர்ப்பமடைந்திருக்காங்க. இதனை பரிசோதிக்க கோபிகாவின் தாய் கோபிகாவை மருத்துவமனைக்கும் அழைத்து சென்ற நிலையில் மருத்துவர்கள் கோபிகா கர்ப்பமாக இருப்பதை உறுதியும் செஞ்சிருக்காங்க. மருத்துவர்கள் இது குறித்து காவல்துறையிடம் தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் இது குறித்து கோபிகாவின் தாயிடம் விசாரணை மேற்கொண்ட நிலையில் தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார், சஞ்சய், சூர்யா, ஈசா, நிக்சன் உட்பட பதிமூணு பேரை சிறுமியின் தாயையும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செஞ்சு சிறையிலும் இப்போ அடைச்சிருக்காங்க. சிறுமியின் தாயின் உதவியுடனே சிறுமியை பதிமூணு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்தது அப்பகுதி மக்களிடையே பரபரப்பையும் கவலையையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா நமது சேனலில் தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை அப்லோடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமது சேனலுடன் இணைந்திருங்க.